நண்பன் ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு.
அது நண்பன்ல ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னு நெறைய பேருக்கு தெரியும். ஆனா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி வந்துச்சு? அத எப்படி கிராப் பண்ணிக்கிட்டீங்கன்னு நெறைய பேருக்கு தெரியாது.
நான் ஒன்றும் பண்ணலங்க, அதை எம்டி பண்ணாங்க. நான் அதில் டிசைன் நான் பண்ணி கொடுத்தேன், அவ்வளோதான் என்னோட வேலை.
ஓ!
டிசைன் பண்ணி சோர்ஸ் பண்ணி கொடுத்தது என் வேலை.
ஓகே. ஓ! அப்ப அந்த கம்பெனிக்கு வந்த ப்ராஜெக்ட் அது.
நான் ஃப்ரிகேட்டுக்கோ இதுக்கெல்லாம் பண்ணல.
ம். ம்.
ஏன்னா ஆர்ட் டைரக்டர் வந்து முத்துராஜ், தோட்டாதரணியோட அசிஸ்டன்ட் அவர்.
ஓகே. ம்.
அவர் தான் வந்து ஃபஸ்ட் டைம் சங்கரோட அசோசியேட் ஆகிறாருன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
ம்.
என்னென்னா ஷூட்டிங் வந்து ஈஷாவில் நடந்துச்சு.
ம்.
ஈஷாவில் நடந்ததுனால, ஏன்னா இப்போது ஸ்டுடியோஸ் வந்து ஜெமினி ஸ்டுடியோ அவங்களோட ப்ரொடக்ஷன் நினைக்கிற ப்ரொடக்ஷன் ஹவுஸ்.
ம்.
ஈஷாவில் நடந்ததுனால உங்களால் சென்னையில் போய் அந்த இதெல்லாம் பண்ண முடியாது, because of Logistics பிரச்சனைங்கிறதுனால.
O! ம், ம். ஓ! அப்ப அந்த பில்டிங் அந்த ஸ்கூல் மாரி இருக்கிற பில்டிங் எல்லாமே ஈசாவோட பில்டிங்.
ஈஷா தான், ஈஷாவோட ஸ்கூலில் ஆக்சுவலாக ஈஷாவோட ஸ்கூலு இப்போவும் இருக்காது, தெரியல, நான் போனதில்லை ஈஷாக்கெல்லாம்.
ஓகே. ஓ! Okay, okay. ம், ம்.
அதுக்கப்புறம்
ம்.
அங்கே போ அங்கே பார்த்தா வந்துட்டு ரெண்டு நாளில் எனக்கு இது வேணும். ஃபஸ்ட்டு எனக்கு வந்து அப்போ வந்து த்ரீ இடியட்ஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு.
ம், ம், ம்.
த்ரீ இடியட்ஸ் படத்தை போட்டு காமிச்சாங்க, இந்த மாதிரி கிளைமேக்ஸில் இந்த மாதிரி வருது அப்படின்ட்டு.
ம்.
அதில் மெயினாக அவங்க இது பண்ணது அந்த ஸ்கூட்ரு அதே மாதிரி எனக்கு பண்ணணும். அதே எல்லோ க கரீனா கபூர் என்ன ஸ்கூட்டர் ஓட்டுறாங்களோ அதே மாதிரி இங்கே இலியானா ஓட்டுவாங்க. அதெல்லாம் சொல்ல யார் ஹீரோயின்லாம் எனக்கு தெரியாது. அது மாதிரி இங்கேயும் பண்ணணும், மாவு அரைக்கிற மாதிரி ஒரு பண்ணணும்னு சொன்னாங்க.
ம்.
ஓகே பண்ணிக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணோம். மற்ற மீதி முப்பத்தி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் குயிக் டேர்ன் ஓவர்லாம் பண்ணணும்.